ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிட்டா இருக்கும். ரகுராம் அவங்க பார்க்குற எந்த விஷயத்தையும் அவங்களால நம்ப முடியல. குருவரன் வந்து பேசுகிறாங்க, இன்னும் தெரிய வேண்டியதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. இவங்கெல்லாம் நல்லவங்க கிடையாதுப்பா. நீங்கள் இத்தனை நாளாக சில பேரை வந்து தள்ளி வச்சுருந்தீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு தான் அவங்க எதுவும் சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நம்ம ரகுராம், ஜானகி என்னை மன்னிச்சிருமா, என்ன நீ ஏகப்பட்ட வாட்டி நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட, எனக்கு என்ன தேவைங்கிற விஷயத்த நான் கேட்காமையே எனக்காக பார்த்து பார்த்து கவனிச்சிருக்க. ஆனால் நீ என்னோட மனைவி, ஏகப்பட்ட வாட்டி சொல்லியிருக்க புவனேஸ்வரி பசுபதியோட சதி திட்டத்தை, ஆனால் எதுவுமே நான் நம்பாமல் விட்டுட்டேனே, மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த அளவுக்கு கூட நான் உனக்கு கொடுக்காம விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி வேதனையோட பேசிகிட்டு இருக்காங்க. பத்மா அங்கேருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. போச்சு போச்சு எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல பத்மா. என்ன நீ சொல்கிறீங்கன்னு பார்வதி கேட்குறப்ப, நம்ம நினச்ச காரியம் எல்லாம் தலைகீழ ஆக போகுது. ரகுராம் மாயாவை ஏற்றுக்க போகிறாங்க. அப்போனா சீனு மாயாவை ஏற்றுக்க போகிறானா? ஆமாம், கார்த்தியை பார்த்துட்டான். என்ன நீ சொல்கிறீங்க? கார்த்தியை பார்த்துட்டாங்கன்னா எப்படி இருந்தாலும் குருவரன், மாயா, கதிர் எல்லாரும் சேர்ந்து கார்த்தியை பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு அங்கே கொண்டு போய் நிப்பாட்டினா ஜானகி அம்மா வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இனிமேட்டு இந்த வீட்டில் முதல் மரியாதை இருக்காதா? சிவராமன் தான் பஞ்சாயத்து தலைவர்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த வீட்டில் முதல் அங்கீகாரம் எல்லாமே கிடச்சிச்சு. இப்போ என்கிட்டேருந்து ஜானகிட்ட எல்லாம் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இத்தனை நாளாக கெத்தாக இருந்ததெல்லாம் போயிடுமா அப்படின்னு சொல்லி தனக்கு வந்த பிரச்சனையை வந்து பேசிகிட்டு இருக்காங்க பார்வதி. அதெல்லாம் ஒரு முக்கியமே இல்லை, என்ன நீ சொல்கிறீங்க? இப்போ மாயாவுக்கு அளவுக்கு அதிகமாக வந்து முக்கியத்துவம் கொடுத்துருவாங்க, நம்மளை டம்மி ஆக்கிடுவாங்க. மாயாவும் சீனும் சேர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் சாருமதியை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு ஏகப்பட்ட தடையெல்லாம் போகுது. உனக்கு முதல் மரியாதை கிடைச்சா என்ன, கிடைக்கலன்னு என்ன? ஆமாம் இல்லை, நீ நம்ம நினச்ச காரியம்லாம் வந்து நடக்காமையே போயிடுமே. அப்போனா கதிர் தானா? ஆமாம், எல்லாரும் குடும்பமாக ஒத்துமையாயிடுவாங்க, நம்ம தன்னந்தனியாக பழையபடி வந்து ஆயிடுவோம். அதனால தான் என் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்னென்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று பேசுவோன்னு சொல்லி மகாலிங்கத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க பத்மாவும் பார்வதியும். என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சா? கார்த்தி இங்கே வந்து பிடிச்சி கொடுத்துட்டாங்க குருவரன்லேருந்து எல்லாரும். இனிமேட்டு நம்ம கையில் எதுவும் இல்லை, இனிமேட்டு சாருமதிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நான் மட்டும் வாயை திறந்தேன்னு வச்சுக்கியேன், மாயா இனிமேட்டு மகாலிங்கத்தை தூக்கி போட்டு மிதிங்கன்னு சொன்னால் அதை கூட ரகுராமும் சிவராமனும் யோசிக்காமல் செய்வாங்க. இனிமேட்டு பழைய மாயாவாக அந்த வீட்டில் வந்து ஆயிட்டா நம்மளால் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு இனிமேட்டு ஃபோன் அடிக்காதீங்க, சாருமதிக்கிட்டே இந்த விஷயத்த சொல்லிட்டு அவளையும் வீட்டை விட்டு அமுச்சிருங்க, இல்லாட்டி சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அண்ணன் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் எதுவும் சதித்திட்டம்லாம் வந்து போட மாட்டீங்களா? இனிமேட்டு போட்ட வரைக்கும் போதும், இனிமேட்டு போட்டேன்னா அப்படியே ஒரேடியாக போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ஃபோனை வச்சுட்டு போயிட்டாங்க. என்னது மகாலிங்கமே இப்படி சொல்லிட்டாங்களா, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதா, இனிமேட்டு அவ கை தான் ஓங்கி இருக்குமாங்கிற மாதிரி யோசிக்கும் போது சிவராமன்லேருந்து எல்லாரும் அண்ணியை தான் ஆல்ரெடி எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம தான் கேட்காம விட்டுட்டோங்கிற மாதிரி சொல்கிறப்ப என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே என்ன எதுக்குங்க வந்து மன்னிக்கணும்னு சொல்கிறீங்க? உடனே சீனு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டீங்க, நானும் சில பேர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், நானும் உன்கிட்ட மனசார வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு மாயா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நான் உன்னை யார்கிட்டையும் எப்போதும் விட்டு கொடுக்கக்கூடாது, நீ எது சொன்னாலும் உண்மையாக தான் இருக்குன்னு பெரியப்பாக்கு வேணா சந்தேகம் வந்திருக்கலாம், ஆனால் எனக்கு வந்திருக்கலாமா? வந்திருக்கவே கூடாதுல்ல. உன்னை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சு நீ தான் வேணும்னு கல்யாணம் பண்ணி ஒத்த காலில் நின்ன. ஆனால் கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்னா என் மாயா என்றைக்குமே தப்பு பண்ண மாட்டான்னு நான் உனக்கு பக்கபலமாக நின்றுருக்கணும். ஆனால் இந்த எட்டு மாதம் நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறப்ப சீனு நீ ஏன் நம்ம ரெண்டு பேரும் எட்டு மாதம் பிரிஞ்சிருந்தோம்னு நினைக்கிற? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இந்த எட்டு மாதம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருந்த பிரச்சனை இப்போ தெளிவுபடுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இனிமேட் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே சண்டையும் சச்சரவும் வரவே வராது அப்படின்னு சொல்கிறப்ப இது கூட புரிதல் தான் அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி, பெரியப்பா உங்ககிட்ட இருந்து நான் அப்படியெல்லாம் வந்து எதிரே பார்க்கல, என் பெரியப்பா எது செஞ்சாலும் கரெக்டு, அவர் என்றைக்குமே வந்து கெத்து தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர் யார்கிட்டையும் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது. அண்ணன் சின்னதாக நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட மாயா வந்து தாங்க முடியாது, அவள் ஏகப்பட்ட வாட்டி குடும்பத்தை வந்து காப்பாற்றிருக்கா. உங்களுக்கு தெரிஞ்சது கொஞ்சம்தான், இந்த குடும்பத்தை சூழ்ச்சி செஞ்சு ஏகப்பட்ட பேர் அடிக்கணும்னு முடிவு பண்ணாங்க, அது உங்கள் சொந்தக்காரங்களாக கூட இருந்திருக்காங்க. நான் யார் என்ன ஏதுன்னு சொல்ல விரும்பலை, இப்போதைக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கீங்க, அதை மட்டும் கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. மாயாவும் ஜானகி அம்மாவும் ஏகப்பட்ட விஷயம்லாம் செஞ்சுருக்காங்க, இது எல்லாத்துக்கும் தனாவும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு இக்க வச்சு சொல்லிட்டு அங்கேருந்து குருவரன் மாட்டுக்கும் போகிறாங்க. கார்த்தியை கூட்டிகிட்டு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், முதல்ல கோயிலுக்கு போவோம், நம்ம பழையபடி எல்லாரும் ஒரே குடும்பமாக ஆவோங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம ரகுராம் கார்த்தியை கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, கார்த்தியை வச்சு ஏகப்பட்ட சதித்திட்டம்லாம் போடலான்னு பார்த்தோம், ஏங்க அதை கார்த்தியே இல்லைன்னு சொல்லிட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இனிமேட்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க மகாலிங்கம். அப்படியா, இப்போ அவங்க ஒத்துமையாயிட்டாங்களே, ஒரே குடும்பமாக ஆயிட்டாங்க, மாயாவோட கை பல மடங்கு ஓங்கி இருக்கு. ரகுராம் மாயா கிட்ட பேசாமல் இருக்கிறப்பயே நம்மளால் அந்த குடும்பத்தை பழி வாங்க முடியல. இப்போ மாயாவும் ரகுராமும் பழையபடி அப்பா பொண்ணு அன்பு பாசத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ரகுராம் இனிமேட் மாயா சொல் பேச்சை மட்டும்தான் கேட்பாப்புல. ரகுராம் தனியாக யோசிச்சாலே நம்மளால் எதுவும் செய்ய முடியாதான். இதில் மாயாங்கிற மிகப்பெரிய அறிவாளி இருக்கிறப்ப நம்மளால் என்ன பண்ண முடியும்? சும்மா உட்கார வேண்டியதான். நம்மளும் வந்து வில்லத்தனம் பண்ணுறோம் பண்ணுறோன்னு சொல்லி காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யோ என்ன பேசணும் ஏது பேசணும் உனக்கு தெரியாதா அப்படின்னு பசுபதி வந்து பேசுகிறாங்க. முதல்ல உங்கள் பிள்ளைய எப்படி அங்கேருந்து வெளியில் கொண்டு வர்றதுன்னு பாருங்கள், இல்லாட்டி கஷ்டமாயிட போகுது. சாருமதியோட வாழ்க்கை. அட போயா, உன்னெல்லாம் நம்பி நீ எல்லாம் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்ப சீனுவோட நினச்சேன். மாயாக்கும் இப்போ சீனுவும் ஒத்துமையாயிட்டாங்களாம். அங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் காது கொடுத்து கேட்கக்கூட முடியல. என் பொண்ணோட வாழ்க்கை இனிமேட்டு எப்படி போக போகுதுன்னே தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு மகாலிங்கம் இனிமேட்டு உங்கள் சவகாசமே வேணான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக பார்க்குறாங்க. யோ இல்லையா, நம்மளால் திட்டம் போட முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இந்த வாட்டி கூட வந்து நிற்கிறேன், ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஏன் ஆதங்கப்பட்டு பேசுகிறது தான், ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னொன்னே அவங்க வீட்டில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடாது, நம்ம அதுக்கேற்ற மாதிரி திட்டம் போடுவோம்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க. நம்ம கஷ்டப்பட்டோம் இல்லைன்னு இனிமேட்டு யாருக்கும் எதையும் பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க புவனேஸ்வரி. அந்த இடத்துல ஒரு பக்கம் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. ரகுராம் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கூட்டிகிட்டு அப்பன்னு பார்த்து, அண்ணி அண்ணி மாயா சிரிக்கிறா அண்ணி, இதை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னால் என்ன செய்யறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சீனு எதுக்குடா மாயா பக்கத்துலேயே நிற்கிறேங்கிற மாதிரி பத்மா கேட்குறப்ப, ஏன் பொண்டாட்டி பக்கத்தில் நான் தான் நிற்க முடியும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டு ராசியா ஜம்முன்னு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாமி முதல்ல மாயா பேரில் பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே மாயா பேரில் வந்து பூஜையெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரகுராமுக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கறதுக்காக வந்து பரிவட்டம் கட்டணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும். ஆனால் ரகுராம் வந்து நான் பரிவட்டம் கட்டுறதெல்லாம் ஒரு காலம் வரைக்கும் இருக்கட்டும், எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தில் ஒருத்தர் தான் இருக்காங்க, அவங்களுக்கு தான் இந்த பரிவட்டம்லேருந்து எல்லாம் கட்டணுங்கிற மாதிரி ரகுராம் எப்போதும் போல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க மனசில் இருக்கிறது மாயா தான், நீங்களே யோசிச்சு சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரகுராமை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க அந்த இடத்துல. உனக்கு தான்மான்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரகுராமும் சொல்லிட்டாங்க. பின்ன ஏன் அப்பா எனக்கு தான் முதல் மரியாதை கொடு கொடுப்பாங்க, வேற யாருக்கு கொடுப்பாங்கங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக. இதை நம்ம மணி வந்து பார்த்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு போச்சு எனக்கு தெரிஞ்சு போச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்லட்டுமா? என்ன மாமா சொல்கிறீங்க? யாருக்கு? நம்ம ஜானகி அன்னிக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சிவராமன். அதை விட முக்கியமான ஆளுக்குப்பா, இன்னமுமா உனக்கு தெரியல மச்சான், நீங்கள் மட்டும்தான் ரொம்ப ஸ்மார்ட்டு, எதுவாக இருந்தாலும் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடுறீங்க. யாருக்குங்க? எனக்கான்னு பத்மா கேட்குறாங்க. ஆமாம்மா உனக்கு தான், ஆனால் உன் பக்கத்துலேருந்து மூணாவதாக ஒருத்தவங்க நிற்கிறாங்களே, என் பக்கத்துலேருந்து யார் மூணாவதாக நிற்கிறாங்கன்னு பார்த்தா வேற யார், நம்ம மாயாக்கு தான் சொல்லி சீனு வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும், புவனேஸ்வரி, நம்ம மகாலிங்கம் அடுத்து என்ன திட்டம் போடுவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.